இன்றைய வேத வசனம், நீயும் கிறிஸ்து இயேசுவுக்கு நல்ல போர்ச்சேவகனாய் தீங்கு அனுபவி. ரெண்டு தீமோத்தேயு ரெண்டு மூன்று. யூன் என்ற தேவ ஊழியரை பற்றி பலர் அறிந்திருப்பீங்க. இவர் சீன தேசத்தில் வாழ்ந்து வந்தார், வாழ்ந்து வருகிறார். இவர் இயேசு கிறிஸ்துவை தன் தந்தையின் மரண படுக்கையிலே அறிந்து கொண்டார். அவர் தந்தை சாக போகிற நேரத்தில் வேற வழி இல்லாமல் அவங்க அம்மா சொன்னாங்க, நமது தகப்பன் மரிக்க போகிறார், இந்த நேரத்தில் ஆண்டவரை நோக்கி நாம் கூப்பிட்டால் அவர் பதில் தருவார் என்று நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், நம்ம எல்லாரும் அந்த இயேசுவை நோக்கி கூப்பிடுவோமா என்று சொன்னபோது அந்த தாயும் பிள்ளைகளும் இரவிலே இயேசுவை நோக்கி கூப்பிட்டனர். காலையிலே மரித்து விடுவார் என்று காத்திருந்த அவர்களுக்கு பெரிய ஆச்சரியம், அவர் உயிர் பிழைத்து விட்டார். கொஞ்சம் கொஞ்சமாக புது பலன் அடைந்தார். மிகவும் அதிசயம். அந்த யூனுக்கு இயேசுவை பற்றி இன்னும் அறிய வாஞ்சை. ஒரு வேதாகமத்துக்காய் அதிகமாய் ஜெபித்தார். கர்த்தர் அவருக்கு வேதாகமத்தை கொடுத்தார். வேதாகமத்தின் பல பக்கங்களை அப்படியே மனப்பாடம் பண்ணி பண்ணி சீன மக்களுக்கு அங்கே எங்கும் போய் அறிவிக்க ஆரம்பித்தார். அவர் சொன்னதிலிருந்து ஏராளம் சீனர்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டாங்க. இதனால் அவர் சீன சிறையில் அடைக்கப்பட்டார். அங்கு சொல்லனா பாடுகளையும் உபத்திரவங்களையும் சந்தித்தார். அப்படியே ஒரு கொக்கியில் அவரை மாட்டி வேனில் அப்படியே தொங்க விட்டுட்டு இழுத்துட்டு போவாங்களாம். சரீரம் அங்கேயும் இங்கேயும் அந்த வேன் போகிற வேகத்தில் அலைக்கலைக்கப்பட்டு அடி, பல நேரங்களில் அடியினால் யூனின் வாயிலிருந்து ரத்தம் அடியுமா. அந்த அளவுக்கு அவர் தாக்கப்பட்டார். ஊமை காயங்களின் விளைவாக முகம் முழுவதும் வீங்கி அடையாளம் கண்டுகொள்ள முடியாத அளவுக்கு சிதைக்கப்பட்டிருந்ததாம். அங்கிருந்த பயங்கர குளிரின் காரணமாக கையெல்லாம் ரத்தமாக மாறிடுமா. கைகளில் விலங்கிடப்பட்டு இருக்கப்பட்ட காரணத்தினால மணிக்கட்டில் உள்ள சதைகளெல்லாம் கிழிக்கப்பட்டு ரத்தம் வழிந்து கொண்டே இருக்குமா. பாருங்க, அந்த நேரத்திலும் ஜெயிலில் உள்ள கைதிகளுக்கெல்லாம் சுவிசேஷம் அறிவித்தார். ஒரு முறை எண்ணூறுக்கு மேலே இருந்த அந்த கைதிகளின் சிறையில் அடைக்கப்பட்டிருந்த போது அந்த கைதிகள் எல்லாம் மனம் திரும்பினார்களாம். அநேகர் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டார்களாம். இன்னும் கொடிய தனி செல்ல போட்டபோது அங்கேயும் அநேகர் இவர் மூலமாக மனம் திரும்பினார்கள் என்று நான் அந்த புத்தகத்திலே வாசித்தேன். ஒரு நாள் அவர் வேதனை தாங்க முடியாமல் தேவனை நோக்கி அழுதாராம். அப்போ அவருக்கு ஒரு வசனம் ஞாபகத்துக்கு வந்ததாம். சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். இந்த வசனம் அவரை உற்சாகப்படுத்தினவுடனே அவருடைய சரீரத்தில் ஒரு புது பலன் வந்துச்சான். அருமையானவர்களே, அவர் கிறிஸ்துவின் நிமித்தம் எத்தனையோ பாடுகளை சகிக்க தேவன் பலன் தந்தார். இவர் மூலமாய் அநேகர் ரட்சிக்கப்பட்டனர். இப்போ ரீசண்டாக அவர் சென்னைக்கு வந்திருந்த போது எப்படியாவது இவரை பார்த்து விட வேண்டும் என்று சொல்லி அந்த கூட்டத்திலே நானும் போய் கலந்து கொண்டு வந்தேன். அருமையானவர்களே, இன்றைக்கு ஆண்டவருக்காக நல்ல போர் சேவகர்களாக தீங்கு அனுபவிக்க கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார் என்பதை மறந்து விடக்கூடாது. ஸ்தேவான் என்ற வாலிபன் பந்தி விசாரணை செய்கிறவன் தான். ஆனாலும் இயேசுவுக்காக ஊழியம் செய்து வந்தார். தேவன் அவரை கொண்டு பெரிய அற்புதங்கள் அடையாளங்களை செய்தார். ஆனாலும் கூட அவர் அநேகரால் குற்றஞ்சாட்டப்பட்டு கல்லறியப்பட்டு இரத்த சாட்சியாய் மரித்தார். சாகிற வேளையில பிதாவே இவர்கள் பாவத்தை மன்னியும் சொல்லி ஜெபித்தார். அவரை கொலை செய்ய ஏதுவாயிருந்த சவுல் என்ற வாலிபன் இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டார். சிறிய ஆசியா முழுவதும் சுவிசேஷத்தை செய்தார். அநேகரை ஆண்டவருக்குள்ள வழி நடத்தினார். அருமையானவர்களே, கிறிஸ்துவுக்காக இன்னைக்கு பாடு சகிக்க நிறைய பேருக்கு கஷ்டமாக இருக்குது அல்லவா? ஆண்டவர் கிறிஸ்துவுக்கென்று நல்ல போர்ச்சேவகர்களாக பாடு அனுபவிக்க நமக்கு கட்டளை கொடுத்திருக்கிறார். இனி வர்ற நாட்கள் எப்படி இருக்குமோ தெரியாது. ஆனால் ஆண்டவருக்காக சில பாடுகளை ஏற்றுக்கொண்டாவது சுவிசேஷத்தை அறிவிப்பேன் என்று தீர்மானம் செய்வோமா? இந்த வேலை தான் உலகத்திலேயே பெரிய வேலை. அருமையானவர்களே, பிரதானமான வேலை என்பதை இதை உணர்ந்தவர்களாய், ஒருவேளை நீங்கள் முழு நேர ஊழியர்களாய் இல்லாமல் இருக்கலாம், ஏதோ ஒரு அரசு பணியிலோ சாதாரண பணியிலோ இருக்கலாம். இந்த பிரதானமான வேலையை செய்ய கிறிஸ்துவுக்காக போர் சேவகனை போல தீங்கு அனுபவிக்க உங்களை அர்ப்பணிப்பீர்களா? அன்பின் தகப்பனே, ஆண்டவரே, நாட்கள் வேக வேகமாய் போய்கொண்டிருக்கின்றனப்பா. ஐயோ, கிறிஸ்து இல்லாமல் கோடி கோடியாய் மக்கள் மடிந்து கொண்டிருக்கிறாங்க. எங்கு பார்த்தாலும் யுத்தத்தின் செய்திகள். ஆண்டவரே, இந்த சூழ்நிலையிலே கிறிஸ்துவுக்காக நாங்கள் போர் சேவகர்களாய் மாறி தீங்கு அனுபவிக்க உதவி செய்யும். இந்த சுயத்தை விட்டு ஆண்டவரே உமக்காக எழும்ப கிருபை தாங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.
சுயமென்னில் சாம்பலாய் மாற சுத்தாவியே அனல் மூட்டும். ஜெயம் பெற்று மாமீசம் சாக தேவா அருள் செய்குவீர்.
சுயமென்னில் சாம்பலாய் மாற சுத்தாவியே அனல் மூட்டும். ஜெயம் பெற்று மாமீசம் சாக தேவா அருள் செய்குவீ. கல்வாரியின் அன்பினையே கண்டு விரைந்தோடி வந்தேன். கல்வாரியின் அன்பினையே கண்டு விரைந்தோடி வந்தேன். கழுவும் உம் திருரத்தத்தாலே கரை நீங்க இருதயத்தை. கழுவும் உம் திருரத்தத்தாலே கரை நீங்க இருதயத்தை.